வணக்கம் பக்தர்களே, MuruganYT சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் மாசி மகம் விரதத்தின் சிறப்பை, புனித தீர்த்தங்கள், முக்கிய வழிபாடு மற்றும் இந்த நாள் ஏன் அவ்வளவு மகத்துவமானது என்பதை தெரிந்து கொள்வோம். மாசி மாதம் என்பது சிவ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகும். இது புண்ணிய பலங்களையும் பல பிறவிகளில் செய்த பாவங்களில் இருந்து விடுபட்டு நற்கதி அடையவும், பாவங்கள் மற்றும் தோஷங்களில் நமக்கு ஏற்படும் துன்பங்களில் இருந்து விடுபடவும் ஏற்ற மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் சிறப்புக்குரிய நாள் மாசி மகம் ஆகும். மாசி மகம் அன்று பல்வேறு கோவில்களில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். இந்த நாளில் மனிதர்கள் மட்டுமின்றி தெய்வங்களும் புனித நீராடுவது வழக்கமாக உள்ளது. மாசி மகத்தில் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சனின் மகளாக Ambikai அவதரித்தது இந்த மாசி மகம் தினத்தில்தான் என சொல்லப்படுகிறது. குழந்தையில்லாத தம்பதிகள் மாசி மகம் அன்று புனித நீராடினால் அவர்களுக்கு புத்திரபேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோசனம் அளித்ததும் அதே நாளில்தான் என சொல்லப்படுகிறது. மாசி மகம் அன்றுதான் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதே பெயால் பாதாள உலகத்திலிருந்து பூமியை Perumal வராக அவதாரம் எடுத்து மீட்டு வந்ததும் மாசி மகம் நாளில்தான். அதனால் இந்த நாளில் சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், Perumal, குலதெய்வம் என எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வழிபடலாம். மாசி மகம் அன்று விரதம் இருந்து வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் முன்னையார்களை வழிபட்டு தர்ப்பணம் அளிப்பதும் பல ஜென்ம பாவங்களில் இருந்து விடுதலை கிடைக்க செய்யும். மாசி மகம் 2025 தேதி. இந்த ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை மாசி மகம் அமைகிறது. அன்றைய தினம் அதிகாலை 3:33 மணி துவங்கி மார்ச் 13ஆம் தேதி காலை 5 பெருவழி நேரம் வரை மகம் நட்சத்திரம் உள்ளது. மாசி மகம் சிறப்பு கோயில்கள் மற்றும் கும்பம் தீர்த்தம். மாசி மகம் விழா kumbakonam, திருவண்ணாமலை, மதுரை மீனாட்சி கோயில், ராமேஸ்வரம், சீர்காழி போன்ற இடங்களில் மிக பிரபலமானது. kumbakonam மகாமகம் திருவிழா 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் அனைத்து சிவலிங்கங்களும் மூர்த்திகளும் மகா சங்கல்பம் செய்யப்பட்ட தீர்த்த குளங்களில் நீராடுகிறார்கள் என நம்பிக்கை. மாசி மகம் விரதம் மற்றும் பூஜை முறைகள். முன்பகல் தீர்த்தத்தில் நீராட வேண்டும். மதியம் sivan ஐ அபிஷேகம் செய்து ருத்ரபடம் அர்ச்சனை செய்யலாம். மாலை நேரம் கோயிலில் தீப ஆராதனை, பிள்ளையார் வழிபாடு மற்றும் மகா பிரசாதம். விரதம் மேற்கொள்ளுபவர்கள் உபவாசம் இருந்து omnamashivay ஜெபிக்க வேண்டும்.
தான தர்மம், உணவு தானம், சீர்வரிசை தருதல், பசு வழிபாடு மிகவும் முக்கியம். மாசி மகம் ஒரு தனிப்பட்ட புனித நாள். நீங்களும் இந்த நாளில் விரதமிருந்து புண்ணிய தீர்த்த ஸ்நானம் செய்து sivan அருளை பெறுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.